MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம கூட அதிமுக முன்னாள் எம்பி திரு KC Palaniswami இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
எஸ்பி வேலுமணி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த டெண்டர் முறைகேடு, அதுல நிறைய அந்த ரோடு போடுறதுல, இன்னும் சில விஷயங்கள்ல வந்து பைப்பு அந்த தொட்டி கட்டுறதுல நிறைய முறைகேடு நடந்ததா சொல்லி வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இது வந்து ஏழு வருஷத்துக்கு முன்னாடி அறப்போர் இயக்கம் கொடுத்த புகார். ஏழு வருஷத்துக்கு பிறகு இப்ப எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்த குழந்தைங்க எல்லாம் பொம்மை தூக்கி துப்பாக்கியை வச்சுக்கிட்டு சுட்டுக்கிட்டு விளையாடுவாங்க இல்லையா, அந்த மாதிரிதான் திமுக அரசாங்கமும் முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் மீதான ஊழல் குற்றச்சாட்டு வழக்குகளும் இந்த அரசாங்கம், ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான இந்த அரசாங்கம் கையாண்டு கொண்டு இருக்கிறது. ஏன்னா இதே திரு ஸ்டாலின் அவர்கள் தான் தேர்தல் காலத்துல ரெண்டு விஷயத்த மக்களிடத்துல தீவிரமா பிரச்சாரம் செஞ்சு அதன் மூலமாக ஆட்சிக்கு வந்தார். ஒன்று கரப்ஷன், கலெக்ஷன், கமிஷன். இந்த மூணும் ஒரு இரண்டு மடங்கு இன்றைய திமுக ஆட்சியில அதிகம் ஆயிருக்கு. அடுத்து நான் ஆட்சிக்கு வந்தால் தொண்ணூறு நாட்களில் இந்த முன்னாள் அமைச்சர்களை எல்லாம் சிறையில வைப்பேன்னாரு. ஆஹ் கவர்னர் இடத்துல அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கிற பொழுது ஒரு பதினான்கு அமைச்சர்கள் மீது ஊழல் பட்டியல் எல்லாம் கொடுத்தார். இந்த மூன்றாண்டு காலத்துல இப்ப நீங்க குறிப்பா நீங்க கேட்ட இந்த திரு வேலுமணி அவர்கள் மீது இரண்டு மூன்று முறை ரெண்டு மூன்று வழக்குகளுக்காக விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷன் லஞ்ச ஒழிப்பு துறையில வழக்கு பதிவு செஞ்சாங்க. அதுக்கு சோதனைகள் எல்லாம் வந்து நடைபெற்றது. அதனுடைய முடிவுகள் என்ன? இதுவரைக்கும் ஒண்ணுமே இல்லை. அதுல எந்த ஒரு பெரிய ப்ராக்ரஸும் இருக்கிற மாதிரி தெரியல. இப்ப வழக்கு பதியப்பட்டதாக சொல்லப்படுகிற அந்த வழக்குல கூட வேலுமணிக்கு வழிகாட்டியாக இருந்து செயல்பட்ட ஐஏஎஸ் அதிகாரி அந்த சென்னை மாநகராட்சியில அவர் இதுல குற்றவாளியாக சேர்க்கப்படல. அதே மாதிரி செய்திகள்ல வருகிற பொழுது வேலுமணியினுடைய நண்பர் சந்திரசேகர் தான் இதெல்லாம் செய்தார் என்று வருது. ஆனால் எஃப்ஐஆர்ல திரு சந்திரசேகர் அவர்களது பெயரே அதுல வந்து இல்லை. குறிப்பா ஊழல்ல இப்படி வச்சுக்கோ, வேலுமணி அவர்கள் ஒரு பத்தாண்டு கால அமைச்சரா இருந்திருக்கார். ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் நூறு டெண்டர் அவர் ஃபைனலைஸ் பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஒரு வருடத்துக்கு நூறு டெண்டர், அது மிக குறைவான எண்ணிக்கைங்கிறது என்னோட கருத்து. இன்னும் அது அதிகமாக தான் இருக்கும். ஒரு டெண்டர்ல குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சு கோடி அப்படின்னு எடுத்துக்கிட்டா இருபத்தி ஐயாயிரம் கோடி இந்த பத்தாண்டு காலம் அவர் அமைச்சராக இருந்த பொழுது. அப்ப கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வழக்குகள் வந்து அதுல வந்து வரலாம்.
இதே திமுக அரசாங்கம் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, ஓய்வு பெற்ற ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை நியமித்து ஒரு கமிட்டி போட்டாங்க. அதாவது ஸ்மார்ட் சிட்டியில நடந்த ஊழல்கள் அதையெல்லாம் நாங்க கண்டுபிடிச்சு உரிய நடவடிக்கை எடுக்கிறோம். டேவிதார் அப்படின்னு நினைக்கிறேன் அந்த ஐஏஎஸ் அதிகாரியோட பேரு. நடவடிக்கை எல்லாம் எடுக்கிறோம்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா அந்த மழைக்காலம் வந்தா மட்டும் இந்த இந்த அக்டோபர் நவம்பர் மாதங்கள்ல சென்னையில ஒரு வேளை வெள்ளப்பெருக்கு வருமோ என்று அச்சம் ஏற்படுகிற பொழுது அதை பத்தி பேசுவாங்க. அந்த ஞாபகம் அவங்களுக்கு வரும். இதுவரை எந்த நடவடிக்கையும் அதுல அவர்கள் எடுத்த மாதிரி எனக்கு வந்து தெரியல. அப்ப இந்த அரசாங்கத்துக்கும் எடப்பாடி பழனிசாமி அவரோடு பயணிக்கிற இந்த முன்னாள் அமைச்சர்களுக்கும் ஓபிஎஸ் மற்றும் அவரோடு பயணிக்கிற வைத்தியலிங்கம் போன்றவர்களுக்கும் மிக நல்ல ஒரு புரிதல் இருப்பதாகத்தான் நான் வந்து கருதுறேன்.
இல்ல, இப்பயாவது கேஸ் போட்டிருக்காங்களே, இனி கொஞ்சம் நகரும்னு நினைக்கிறீங்களா? இப்ப இன்னொரு வழக்கு முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் மீது கூட ஃபைல் பண்ணிருக்காங்க. இன்னும் மற்ற அமைச்சர்கள் மீதும் ஃபைல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
இல்ல, அதுல வைத்தியலிங்கம் அவர்கள் மீது இப்ப வந்து அந்த ஸ்ரீராம் ப்ராப்பர்ட்டிஸ்ல இருபத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு ஒரு வழக்கு போட்டிருக்கிறாங்க. ஆனா இதுக்கெல்லாம் முன்னாடி ஆதாரத்தோடு வெளிவந்தது ஒண்ணு இருக்கு. காக்னிசன்ட் அப்படின்னு ஒரு I T company இருக்கும் சென்னையில. அந்த கம்பெனி சென்னையில வந்து கட்டடம் கட்டுறதுக்கு இதே காலகட்டத்துல, அதாவது இந்த ஸ்ரீராம் ப்ராப்பர்ட்டி சொல்றாங்க இல்லையா, அதாவது வைத்தியலிங்கம் அவர்கள் ஹவுசிங் மினிஸ்டரா இருந்த காலத்துல ஆஹ் அவருக்கு ஒரு இருபத்தஞ்சு கோடியோ ஏதோ ஆஹ் லஞ்சம் கொடுக்கப்பட்டதாக அந்த காக்னிசன்ட் மேல அமெரிக்கால stock security exchange commission S E C எஸ்இசின்னு சொல்லுவாங்க, செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் கமிஷன். ஏன்னா அந்த அமெரிக்க நிறுவனங்களுக்கு வந்து ஒரு கட்டுப்பாடு உண்டு. உலகத்துல எந்த மூலையில அவர்கள் லஞ்ச ஊழல் வழக்குல தொடர்பு படுத்து தொடர்பு இருந்ததுன்னா அவர்களுக்கு அமெரிக்கன் சட்டப்படி தண்டனை கொடுக்கலாம். அங்க தண்டனைங்கிறது சிறை தண்டனை அப்படின்னு மட்டும் இல்ல, ஃபைன் போடுவாங்க. இதே காக்னிசன்ட் நிறுவனம் இந்த சென்னையில அன்றைய அமைச்சருக்கும் அதிகாரிகளுக்கும் லஞ்சம் கொடுத்ததுக்காக எஸ்இசியில சுமாரா சொல்றேன், எனக்கு தொகை உறுதியா தெரியல, நிச்சயமா ஒரு இருபத்தஞ்சு கோடிக்கு மேல அவங்க அங்க ஃபைன் போட்டு ஆமா நாங்க லஞ்சம் கொடுத்திருக்கிறோம். இப்ப நம்ம செந்தில் பாலாஜி வழக்குல சொல்றாருல்ல, ஆமா அவர் லஞ்சம் கொடுத்தாரு நான் வாங்கினேன், வேலை கிடை கொடுக்கல, அவங்களுக்கு நான் பணம் திருப்பி கொடுத்துட்டேன். அதே மாதிரி லஞ்சம் கொடுத்தவங்கள என்ன சொன்னாங்க? ஆமா நான் லஞ்சம் கொடுத்தேன், எனக்கு வேலை வரல, திருப்பி கொடுத்துட்டாரு. சோ அதே மாதிரி அந்த லஞ்சம் கொடுத்ததாக சொன்னப்பட்ட அந்த காக்னிசன்ட் நிறுவனமே நியூயார்க்ல, அதாவது எஸ்இசியில அமெரிக்கால, ஆமா நான் லஞ்சம் கொடுத்துருக்குறோம் உண்மை, எங்களை மன்னிச்சிருங்க, எங்களுக்கு வந்து சிறை தண்டனை வழங்காதீங்க, அபராதத்தோட நிறுத்திக்கங்க, அதை நாங்க கட்டிடுறோம்னு சொல்லி கட்டிட்டாங்க. ஆனா இது நடந்து இது எஸ்இசியில வந்த ப்ரொசீடிங்ஸ் எல்லாம் நானே பார்த்தேன். ரெண்டாயிரத்தி பதினேழு அந்த காலகட்டத்திலேயே அது எஸ்இசியில அவைலபிளா இருந்தது, கிடைச்சது. இப்ப கூட யாராவது ஒருத்தர் கூகுள்ல போய் செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் கமிஷன்ல போய் காக்னிசன்ட் நிறுவனம்னு போட்டு இந்த விவரங்களை போட்டா அது வரும், ஆன்லைன்ல ஆர்டர் காப்பியே வந்து வரும். ஆனா அது குறித்து நடவடிக்கை எடு எடுக்கிறதுக்கு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதே மாதிரி உத்தமர் பன்னீர்செல்வம் இருக்காரு பாருங்க, அவருக்கு சென்னையில அந்த ஹவுசிங் போர்டு வீடுகள் கட்டினதுல முறைகேடுன்னு சொல்லிட்டு எம்எல்ஏ பரந்தாமன் சட்டமன்றத்துல பேசியிருப்பார். அவர் பேசணுன்னே அந்த துறை அமைச்சர் எந்திரிச்சு கொந்தளிச்சிருப்பார், நாங்க நடவடிக்கை எடுக்காம விடமாட்டோம் என்று சட்டமன்றத்துல கொந்தளிச்சிருப்பார் அந்த துறையினுடைய அமைச்சர். அதற்கு பிறகு முதலமைச்சர் இதை நாங்க வந்து ஐஐடிக்கு டெஸ்டுக்கு அனுப்பிச்சிருக்கிறோம், அந்த ஆய்வறிக்கை வந்த உடனே நடவடிக்கை பாயும் அப்படின்னாங்க. அந்த ஆய்வறிக்கை வந்து அதுல முறைகேடு இருக்குதுன்னு உறுதிப்படுத்தப்பட்டு சில வருடங்கள் ஆகுது. இன்றைக்கு வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது குற்றம் சுமத்துனாங்க, வழக்குகள் பதிகிறோம்னாங்க. இன்று வரை எந்த அளவுக்கு அதுல நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு எதுவுமே எடுக்கப்பட்டதாக எனக்கு தெரியல. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களே சட்டமன்றத்துல ஆதாரபூர்வமா ஒண்ணு பேசினார். ஆமா, நான் என் சம்பந்திக்கு தான் கான்ட்ராக்ட் கொடுத்தேன், உறவினர்களுக்கு தான் கான்ட்ராக்ட் கொடுத்தேன், நான் முதலமைச்சராக இருக்கிற காரணத்தினால அவங்க எல்லாம் தமிழ்நாட்டுல தொழில் செய்யக்கூடாதா? இது சட்டமன்றத்துல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உதிர்த்த வார்த்தைகள். நீங்க இப்ப கார்த்திக் சிதம்பரத்தை எடுங்க. அவங்க அப்பா அமைச்சராக இருக்கிற பொழுது கார்த்தி சிதம்பரம் அதே துறையில ஒரு பத்து பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஏதோ நினைக்கிறேன், அல்லது ஒன்று ரெண்டு கோடிக்கு ஒரு கன்சல்டிங் ஒருவருக்கு ஆலோசனை வழங்கணும், அதற்காக ஃபீஸ்ன்னு சொல்லி அபிஷியலா வாங்கினார். அதுக்குத்தான் சிபிஐ வழக்கு, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வழக்குன்னு இருந்தது. அப்ப உறவினர்கள், அமைச்சருடைய உறவினர்கள் அதே துறையில் பணியாற்றுகிற பொழுது அது லஞ்சம் ஊழலாக கருதப்படும். வேலுமணி துறையிலையும் பணியாற்றி இருக்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி துறையிலையும் பணியாற்றி இருக்கிறாங்க. இதுல எதுவும் நடக்கல. ஆனா வேலுமணியோ எடப்பாடி பழனிசாமியோ அல்லது அவரோடு இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள் கூட நெருக்கமா இருக்கிற கட்சிக்காரங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இதை பத்தி பேசினா ஒரு மாதிரி அத மௌனமா சிரிப்பாங்க. நாங்க எல்லாம் பல்கா கவனிச்சிட்டோமுங்க, மொத்தமா கொடுத்துட்டோம், எல்லாரும் சேர்ந்து மொத்தமா நாங்க கவனிச்சிட்டோம், அதனால பேச்சு பேச்சாத்தான் இருக்கணும், பேசிக்கலாம், இந்த எல்லையை தாண்டி வரக்கூடாது. அதாவது நாங்க விசாரிக்கிறோம்னு சொல்லலாம், எஃப்ஐஆர் போடலாம், ஆனா அந்த கைது கைதுங்கிறதுக்கெல்லாம் பக்கம் வந்து வரக்கூடாது, எந்த ப்ராக்ரஸும் இருக்கக்கூடாது என்கிற ஒப்பந்த அரசியல் நடந்துகிட்டு இருக்கு. சரி, இவங்க தான் இப்படி. அப்ப இன்றைய திமுக அரசாங்கம் இவர்களெல்லாம் தவறு செய்தவர்கள், அந்த தவறுகள் இல்லாம இந்த அரசாங்கம் நடக்கணும்னு நினைக்கிறாங்களா? இல்ல. அதிமுக காலங்கள்ல இருந்ததை விட ஒன்றை மடங்குக்கு மேல மூன்று மடங்குக்கு உள்ள இன்றைக்கு வளம் கொளித்து கொண்டு இருக்கிறாங்க. அப்ப இதத்தான் பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்றாங்க, திராவிடம் என்றாலே ஊழல். எவ்வளவு பெரிய சித்தாந்தத்துல தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் உருவாக்கின அந்த திராவிட சித்தாந்தங்கள் இன்றைக்கு திராவிட கட்சிகள் என்றாலே ஊழல் என்று பாஜக அல்லது தேசிய கட்சிகள் வந்து இன்றைக்கு எள்ளி நகையாடுகிற வகையில தான் இவர்களது செயல்பாடுகள் இருக்கு. அதனுடைய பரிணாம வளர்ச்சி தான் மக்கள் விஜய் வந்தாலும் நாங்க ஆதரிக்கிறோம், சீமான் வந்தாலும் ஆதரிக்கிறோம் என்று ஒரு மாற்றத்தை தேடுகிற வகையில திராவிடத்துக்கு ஒரு சோதனை இன்றைக்கு வந்திருக்கு.
இல்ல, நீங்க ஒரு ஒரு அதிமுக பாரம்பரியத்திலிருந்து வந்தவர், திமுக அதிமுகவுக்கு இது மாதிரி நெருக்கடி கொடுக்குது அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்க மாட்டீங்களா?
எடப்பாடி
அதிமுகவை அரசியல் ரீதியாக நெருக்கிறாங்க, அவதூறு பரப்புறாங்க.
இல்ல நிச்சயம் இல்ல இல்ல அதாவது மிக நல்ல உறவு அவர்களுக்குள்ள இருக்குதுன்னு சொல்ல வரோம்.
ம்.
நீங்க சொல்ற அந்த நெருக்கடி எல்லாம் அம்மா காலத்தோட போயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு மிகப்பெரிய புரிதலோடு இந்த அரசாங்கம், இப்ப நான் சொல்றதுல எதுவும் இது உண்மைக்கு மாறானது இல்லை. நீங்க ஆதாரங்களை தேடுனீங்கன்னா திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசினார், கரப்ஷன் கலெக்ஷன் கமிஷன், இந்த முன்னாள் பதினாலு முன்னாள் அமைச்சர்கள் மீது கவர்னர்கிட்ட ஆதாரத்தோட கொடுத்தாரு. இன்றைக்கு அவர் மூணரை ஆண்டு காலம் மூணரை மூன்றரை ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்திருக்கிறார். செயல்படாத துறை எதுன்னு கேட்டீங்கன்னா அது லஞ்ச ஒழிப்பு துறை தமிழ்நாட்டுல. அப்ப இந்த மூன்றரை ஆண்டுகள்ல எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இப்ப கூட இந்த கண் துடைப்பு நாடகம் எல்லாம் எதுக்கு நடக்குதுன்னா, இன்னும் ஓராண்டுல வரப்போகிற சட்டமன்ற தேர்தல், ஒன்றரை ஆண்டுகள்ல வரப்போற சட்டமன்ற தேர்தலுக்கு பிரச்சாரத்துக்கு போற பொழுது இந்த டைலாக் பேச முடியாது இல்ல, இந்த கரப்ஷன் கலெக்ஷன் கமிஷனும் பேச முடியாது, இந்த முன்னாள் அமைச்சர்கள் ஊழல்வாதிகள் அப்படின்னு பேச முடியாது. அப்புறம் திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க இப்படி எல்லாம் சென்ற முறை பேசியிருந்தீங்களே, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அப்படி நடவடிக்கை எடுக்காம இருக்கிறதுக்கு நீங்க அவங்க கிட்ட எவ்வளவு வாங்கினீங்க என்று ஒரு நியாயமான திராவிட உணர்வாளர்கள், நேர்மையான திராவிட உணர்வாளர்கள், நேர்மையான திராவிட வாக்காளர்கள், நேர்மையான திராவிட கட்சியில் இருக்கக்கூடிய அந்த அடிப்படை உறுப்பினர்கள் கேட்பாங்க. அதுக்கு பயந்துகிட்டு சில ஒரு க ஒரு போலி நாடகங்கள் அரங்கேற்றப்படுது.
ம்.
இப்ப நீங்க இன்னைக்கு எஃப்ஐஆர் போடுறீங்கல்ல, என்னைக்கு அரெஸ்ட் பண்ண போறாங்க?
ம்.
சரி, ஏன் எடப்பாடி பழனிசாமி மேல வந்து இன்னும் எந்த நடவடிக்கையுமே இல்ல? ஏன் பன்னீர்செல்வத்து மேல இல்ல?
ம்.
இவர் தாங்க கொண்டு போய் பதினாலு அமைச்சர்கள் மேல கொடுத்தாங்க. இது வரைக்கும் என்ன ஒரு நாலஞ்சு அமைச்சர்கள் தானே வந்திருக்கோம், இன்னும் பத்து அமைச்சர்கள் இருக்குது. இந்த நாலஞ்சு அமைச்சர்களே ஒவ்வொருத்தருதும் நூத்துக்கணக்கான வழக்குகள் இருக்கும், நூத்துக்கணக்கான டெண்டர்கள் இருக்கும். என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? அப்ப இவர்களுக்குள்ள இருக்கிற எழுதப்படாத ஒப்பந்தம், உங்க ஊழலுக்குள்ள நான் வரல, எங்க ஊழலை பத்தி நீ பேசக்கூடாது. எடப்பாடி பழனிசாமி பாருங்க, இந்த மூன்றரை ஆண்டு காலத்துல ஏதேனும் பெரிய ஊழல் பத்தி எடப்பாடி பழனிசாமி ஒரு பெரிய ஊழலை இப்ப ஸ்டாலின் செய்தார் இல்லையா, கவர்னர்கிட்ட கொண்டு போய் பதினாலு அமைச்சர்கள் மீது ஊழல் பட்டியல் கொடுத்து நடவடிக்கை எடுங்கன்னு ஆதாரத்தோட கொண்டு போய் கொடுத்து ஏதாவது பண்ணியிருக்காருன்னு எடப்பாடி பழனிசாமி. ஏன்னா இன்னைக்கும் இந்த திமுக அரசாங்கத்துல கான்ட்ராக்ட் செய்யறவங்க கூட எடப்பாடி பழனிசாமி காலத்துல செஞ்சவங்க தான். அப்ப எடப்பாடி காலத்திலயும் அதே ஆட்கள் தான், திரு ஸ்டாலின் காலத்திலயும் அதே ஆட்கள் தான். அப்ப இவர்களுக்குள்ள ஒரு நல்ல புரிதல் உண்டு. அதனால இதெல்லாம் போடப்படுகிற ஒரு வேஷம்.
ஏற்கனவே இந்த ஆறு முன்னாள் அமைச்சர்கள் சந்தித்து எடப்பாடி பழனிசாமியை வலியுறுத்திய அந்த செய்தி வெளியாகி பரபரப்பை கிளப்பியது. இப்ப இன்னொரு செய்தி ஒண்ணு வெளியாயிருக்கு. சென்னையில அந்த ஆறு பேரை தாண்டி இன்னும் ஒரு கூடுதலாக ஒரு பன்னெண்டு பேர் தனிப்பட்ட முறையில ரகசிய மீட்டிங் ஒண்ணு நடத்தி ஒருங்கிணைப்பு சம்பந்தமாக ஆலோசனை நடத்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. எப்படி பாக்குறீங்க?
அதாவது அதிமுக ஒருங்கிணைய வேண்டும், இதுல மாற்று கருத்தே கிடையாது. இந்த கோஷத்தை நானும் என்னோடு பயணிக்கிற திரு புகழேந்தி அவர்களும் ஜே சி டி பிரபாகரன் அவர்களும் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த உடனே சென்னையில பத்திரிகையாளர் சந்திப்புகளை நடத்தி ஜூன் மாதம் எட்டாம் தேதி மிகப்பெரிய அளவுல இதற்கு உண்டான காரண காரியங்களை விளக்கி கருத்து தெரிவிச்சோம். அதன் தொடர்ச்சியாக கள அளவுல அடிப்படை தொண்டர்களோடு எங்களது பயணமும் என்னுடைய அந்த தொடர்புகளும் இப்ப பல லட்சக்கணக்கான அதிமுக தொண்டர்கள் இந்த இணைப்பு தேவை என்பதை வலியுறுத்தி இருக்கிறாங்க. ஆனா இதை நன்கு உணர்ந்து நீங்க ஒரு ஒரு டைமிங் சென்ஸ் பார்க்கணும்.
இந்த வைத்திலிங்கம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூவுனாரா இணைந்தே தீர்வோம் அப்படின்னு?
பிப்ரவரிக்குள்ள.
இன்னைக்கு பத்திரிகையில வந்த வழக்கு பத்தி அவருக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்குமா?
ம்.
அதே மாதிரி இந்த ஆறு முன்னாள் அமைச்சர்கள் அப்படின்னு சொல்றதுல வேலுமணி தான் முன்னெடுக்கிறாருன்னு வந்திருக்குமா? அப்ப அவருக்கு இந்த வழக்கு அவருக்கு தெரிஞ்சிருக்குமா? அப்ப எனக்கு தெரிந்தவரை இவர்கள் எடப்பாடி பழனிசாமி இடத்துல வந்து சேரலாமா என்னங்கிற ஒரு கருத்தாக்கம் பேசியிருக்கலாமே ஒழிய, பத்திரிகைகள்ல வர்ற அளவுக்கு இவர்கள் இந்த இயக்கத்தை ஒன்றிணைக்க வேண்டும் என்று ஒரு முனைப்போடு செயல்பட்டதாக தெரியல. இவர்கள் இந்த இணைப்பை பற்றி பேசுவது ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்குறோம், எங்களுக்கு எடப்பாடிக்கும் சண்டை, அவர் ஒத்துக்க மாட்டேங்கிறாருங்கிறதெல்லாம் ஒண்ணு திமுக எடுக்கிற இந்த நடவடிக்கைகள், லஞ்ச ஊழல் நடவடிக்கைகள்ல இருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள. இன்னொன்னு, இந்த மத்திய பாரதிய ஜனதா கட்சி அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, எல்லாம் ஒருங்கிணைந்து ஒன்றுபட்ட அதிமுகவாக வாங்க, பாஜகவோட கூட்டணி போட்டு நம்ம திமுக கூட்டணிக்கு மாற்றாக இருக்கலாம். இந்த ஏதாவது இந்த எஃப்ஐஆர் பேஸ் பண்ணி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் உள்ள வந்துடக்கூடாது. அதுக்கு பாரதிய ஜனதா கட்சியை போக்கு காட்டுறதுக்கு இந்த ஒருங்கிணைப்பு நிச்சயமாக உள் மனதுல இந்த ஆறு பேர் முன்னாள் அமைச்சர்களுக்கு இணைக்க வேண்டும் என்கிற அந்த ஒரு தீர்க்கமான முடிவு இல்லை. அவங்களுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கும் நல்ல புரிதல் இருக்கு, நல்ல புரிதலோடு பயணிக்கிறாங்க. இந்த வழக்குகளிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக இந்த இணைப்பு, அதிமுக, இந்த கட்சி, பொதுச் செயலாளர், இது மாதிரியான பதவிகளை இவர்கள் கைவசம் வந்து வைச்சுக்கிறாங்க. இதுல இந்த ஓ பன்னீர்செல்வம் தரப்பு என்னன்னா, இப்போ ஒரு சில நாட்களுக்கு முன்பு பார்த்த உங்க தொலைக்காட்சியிலேயே திரு செம்மலை ஒரு கருத்து சொல்லியிருப்பார். பன்னீர்செல்வம் தரப்பை சார்ந்தவங்க, ஓபிஎஸ் தரப்பை சார்ந்தவங்க அதை வெட்டி எடுத்து ஏதோ செம்மலை எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக எதிராக பேசுறாரு அப்படின்னு சொல்லி அவங்க சமூக வலைதளங்கள்ல ஒரு பொய் பிரச்சாரத்தை போட்டாங்க. அதே மாதிரிதான் இது. இந்த ஓபிஎஸ் தரப்பும் சசிகலா தரப்பும் இல்லாதத இவங்களா, அதாவது ஒரு கருத்துருவாக்கத்தை கொண்டு வர்றாங்களாம், இந்த இயக்கம் இணையணும், இது வந்து அவங்க வர்றாங்க, இவங்க வர்றாங்க, இவங்க போய் பேசுறாங்க, அவங்க போய் பேசுறாங்கன்னு ஒரு களத்தை உருவாக்குறாங்களாம்.
போலியான ஒரு பிரச்சாரத்தை இவர்கள் மேற்கொண்டு இருக்கிறாங்க. அதை உண்மைன்னு நம்பி நிறைய பத்திரிகையாளர்களும் சரி, பத்திரிகைகளும் ஊடகங்களும் ஆ இணைய போறாங்க, ஆறு பேர் போய் பேசினாங்க, இப்ப இன்னைக்கு கூட ஒரு பத்திரிகையில வந்து அது பனிரெண்டு பேர் ஆயிருக்கு. இது எல்லாமே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பத்தாயிரம் அதிமுக தொண்டர்களோடாவது நான் தொடர்புல இருக்கிறேன். லட்சக்கணக்கான அதிமுக தொண்டர்கள் என்னோடு பயணிக்கிறாங்க. அவர்களோடு தொடர்பு கொண்ட வரைக்கும் அதிமுக ஒருங்கிணையணும். அது அதாவது நிச்சயமா நான் இதை ஒருங்கிணைக்க வேண்டும் என்கிற கருத்தாக்கத்தையே நான் தான் உருவாக்கணும், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் எடப்பாடியோடு பயணிக்கிற ஒரு சிலர் இதை முன்னெடுக்கிறார்கள் என்பதுல உண்மை இருப்பதாக நான் கருதல. அப்படி ஒருவேளை உண்மைன்னா அவர்களை இணைத்து காட்டட்டும், அன்றைக்கு அதை வந்து நம்ம ஏத்துக்கலாம். இதை வந்து சசிகலாவோட தம்பி இந்த திவாகர், ஓபிஎஸ் தரப்புல வந்து அவரோட அந்த இளைய மகன் பிரதீப், இவங்கெல்லாம் அந்த சமூக வலைதளங்கள்ல செய்யக்கூடிய அந்த பிரச்சாரங்கள் தான். அதுல பெரிய ஒரு உண்மை இருப்பதாக நான் வந்து பார்க்கல. ஆனா இணையணும், அதிமுக இணையும். ஆனால் அதற்காக இந்த ஊழல்வாதிகள், இந்த இவர்களுக்குள்ள இருக்கிற இந்த திமுகவோடு இணைந்து பயணிக்கிற ஒரு மறைமுக ஒப்பந்த அரசியலை நடத்தி கொண்டிருக்கிற இவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக இணைப்பு அதிமுக கட்சி பொறுப்பு என்று வச்சிருக்கிறாங்க. இது அதிமுக என்பது என் போன்றவர்களுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் சாதிக்கும் மதத்திற்கும் லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் அப்பாற்பட்டு ஒரு அடிப்படை தொண்டர்களால உருவாக்கப்பட்ட இயக்கம். அந்த தொண்டர்கள் மூலமாக ஒரு இணைப்பை உருவாக்குவதற்கு தான் நானும் என்னோடு பயணிக்கிற திரு ஜேசிபி பிரபாகரன், புகழேந்தி போன்றவர்களும் பணியாற்றிட்டு இருக்கிறோம்.
இந்த துணை முதல்வர் ஆகிறாரா உதயநிதி, அந்த ஒரு கான்ட்ரவர்சி ஒரு வருஷமாவே வந்துகிட்டு இருக்கு. இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட அதை மறுபடியும் கிளப்பி விட்டு அது ஒண்ணுமே இல்லாம போச்சு. அது அந்த விஷயத்தை எப்படி சார் பாக்குறீங்க? திமுக அந்த பவள விழாவிலையும் சொல்லி இருந்தாங்க, ஆனா வந்த மாதிரியும் தெரியல.
அதாவது
ஆனா பிரச்சனையும் அந்த அது கிளப்பி விட்டுட்டு இருக்கிறதும் முடிகிற மாதிரி தெரியல.
திமுக தமிழ்நாட்டு கள அரசியலை உதயநிதி, அதற்கு எதிராக விஜய், அண்ணாமலை என்கிற அடுத்த தலைமுறை அரசியலை அவர்கள் முன்னெடுக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இது குடும்ப சொத்து தானே. அதாவது தாத்தா, மகன், பேரன் அப்படிங்கிற அந்த குடும்ப சொத்து தானே. சோ அதனால அடுத்த வாரிசை அரியணை ஏற்றுவதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறாங்க. அது அவங்க கட்சி பிரச்சனை, அது அவங்க பார்த்துட்டு போறாங்க. ஆனா நான் பார்க்கிற கோணம் என்னன்னா, அதிமுக என்கிற கட்சியை களத்திலிருந்து அப்புறப்படுத்துவதற்கு அவர்கள் பயன்படுத்துகிற யுக்தி. இன்றைக்கு கூட பார்த்தீங்கன்னா அந்த குமுதம் ஏதோ ஒரு பத்திரிகைன்னு நினைக்கிறேன், அதுல வந்து போட்டிருந்தாங்க, அதாவது விஜய்க்கும் உதயநிதிக்கும். இப்ப அண்ணாமலை ஊர்ல இல்ல, அதனால அவர் சத்தம் கொஞ்சம் அடங்கி இருக்குது. அப்ப என்ன ஆகுதுன்னா, உதயநிதியை முன்னிறுத்தி திமுக தன்னை வலிமை கட்சியை வலிமைப்படுத்துறதுக்கு முயற்சி செய்யறாங்க. ஆனா அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு எடப்பாடி பழனிசாமி ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தேன், திருச்சியில ஒரு கல்லூரியில கல்வியை பற்றி திருவள்ளுவர் குறள் எழுதியிருப்பார்ல, அதையெல்லாம் படிச்சு காமிச்சுக்கிட்டு கதா காலட்சேபம் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு தீவிர அரசியல் களத்துல பணியாற்ற வேண்டிய இன்னும் பதினெட்டு மாதங்கள் தான் வந்து இருக்கு சட்டமன்ற தேர்தலுக்கு. ஆளுகிற கட்சியாக அதிமுக உருவெடுத்து ஆகணும். இதை பத்தி எல்லாம் எந்த கவலையும் இல்லாம, ஏன்னா அடிப்படை அதிமுக காரன் தாங்க ஒரு பதறான், ஐயோ எம்ஜிஆர் கட்சி ஆள முடியாம போயிடுச்சு, எம்ஜிஆர் கட்சி வாக்கு வங்கி சரியுதே, எம்ஜிஆர் கட்சி மக்கள் அபிமானம் குறையுதே, நம்மளால தேர்தலில் ஜெயிக்க முடியலையேன்னு. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன, எப்படி இருந்தாலும் அது அவர்களுக்கு பலன். இப்ப நீங்க இந்த வேலுமணியை பத்தி கேட்டீங்க பாருங்க, அம்மா காலத்துல ஊராட்சி செயலாளர்கள்னு ஒரு பதவியை வச்சிருந்தாங்க அந்தந்த ஊராட்சி. அது எதுக்குன்னா தேர்தல் காலங்கள்ல ஊராட்சி உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக அவங்க உருவாக்கி வச்சது. வேலுமணி என்ன பண்ணார், எல்லா பதவியும் ஒழிச்சார். அவன் லோக்கல்ல அந்தந்த பஞ்சாயத்துல நடக்கிற வேலைகள்ல எவனும் அதுல சம்பாரிச்சு கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு இல்ல, அந்த கட்சி செலவுகள் லோக்கல்ல போக்குவரத்து செலவுக இந்த பங்கனுங்களுக்கு ஏதோ அதை ஒரு நிதி ஆதாரமாக டொனேஷனா பெற்று அந்த கான்ட்ராக்டர் கிட்ட அந்த கட்சி நிகழ்ச்சிகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா வேலுமணி அதையெல்லாம் மையப்படுத்தி தனக்கு ஒரு ஒட்டுமொத்த கலெக்ஷனா செஞ்சுக்கிட்டாரு. அதே போல பாருங்க, அதிமுக ஆளுகிற கட்சியாக இருக்கிற பொழுது உள்ளாட்சி தேர்தல் நடந்திருந்தா மிகப்பெரிய வெற்றியை அதிமுக பெற்றிருக்க முடியும். ஆனா ஒரு உள்ளாட்சி தேர்தல் நடந்து பொறுப்பாளர்கள் வந்துட்டா தனக்கு வருமானம் குறைஞ்சிடக்கூடாது என்பதற்காக அந்த உள்ளாட்சி தேர்தலையே நடத்தாம இருந்தார். திமுக வந்து நடத்தினாங்க எல்லாமே. அப்ப அதிமுக காரங்களுக்கு எந்த அடிமட்டத்துல இருக்கிறவங்களுக்கு பொறுப்பு எதுவும் இல்லாம போயிடுச்சு. இப்ப இன்னும் சில மாதங்கள்ல உள்ளாட்சிக்கு, கிராமப்புற உள்ளாட்சிக்கு தேர்தல் வரலாம் என்கிற ஒரு நிலை இருக்கு. அப்ப அந்த அடிப்படையில கிளை அளவுல, ஒன்றிய அளவுல, நகர அளவுல இருக்கக்கூடியவர்கள் தான் ஆளுகிற கட்சியாக அதிமுக வரணும், அதை நோக்கி நம்ம பயணிக்கணும், இந்த இயக்கம் ஒன்றுபட வேண்டும் என்று நினைக்கிறாங்க. என் போன்றவர்கள்ட்ட அந்த கருத்தை தெரிவிக்கிறாங்க. எங்களால் என்னால் ஆனவரை அதை ஒருங்கிணைக்கிற பணியை செஞ்சுட்டு இருக்கோம். இவர்களை பொறுத்த வரைக்கும் தங்களை வழக்குகளிலிருந்து காப்பாத்திக்கணும் என்பதற்காக இந்த கட்சியை ஒரு பகடைக்காயாக அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்க.
நிறைய ஒரு கேள்வி சார். விஜய் வந்து இப்ப அரசியலுக்கு வர வர்றாரு, அடுத்த மாசம் மாநாடு போடுறாரு. நடுவுல அந்த பெரியாருடைய அந்த பெரியார் திடலுக்கெல்லாம் போயிட்டு ம- மரியாதை செலுத்திட்டு வந்தார். விஜய் வருகையால் அதிமுகவோட ஓட்டு வங்கியில மிகப்பெரிய அளவுல பாதிப்பு ஏற்படும் அப்படின்றாங்க. அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
எம்ஜிஆர் வாக்கு வங்கி எந்த காலத்திலையும் பாதிக்கப்படாது. ஆனால் அதற்கு இந்த கட்சிக்கு உள்ள இருக்கக்கூடியவர்கள் பிளவில்லாம, லஞ்ச ஊழல் இல்லாம, சாதி இல்லாம உழைக்கிறவனுக்கு முன்னுரிமை கொடுத்து அடிப்படை அதிமுக தொண்டனை, புரட்சி தலைவர் காலத்திலிருந்து பயணிக்கிற அதிமுக தொண்டனை முன்னிறுத்தி அந்தந்த பகுதிகளில் இந்த இயக்கம் வழிநடத்தப்பட்டால் ஆயிரம் விஜய்கள் வந்தாலும் அதிமுகவை அசைக்க முடியாது. ஆனா எடப்பாடி பழனிசாமி புரட்சி தலைவர் எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மா அவர்களை பின் தள்ளி பின் தள்ளிட்டு ஏதோ எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அளப்பெரிய செல்வாக்கு இருக்கு என்கிற போலி பிம்மத்தை கட்டமைக்க முயற்சிக்கிறார். அதுதான் தோல்வியில முடியுது.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றிங்க சார்.